வணக்கம். ஆடிப்பெருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷம் ஆடிப்பெருக்கு ஆகஸ்ட் மூணாந்தேதி சனிக்கிழமை வர்றதுனாலையும் அதுக்கு மறுநாள் ஆடி அமாவாசை திதின்றதுனாலையும் நிறைய பேருக்கு ஆடிப்பெருக்கு அன்னைக்கு தாலிக்கயிறு மாற்றலாமா வேண்டாமான்ற சந்தேகம் இருக்கும். அதுக்கான பதில் தான் இந்த வீடியோ. சரி, ஃபஸ்ட்டு ஆடி மாதம்னாலே எதுக்கு இவ்வளோ ஃபங்க்ஷன்ஸ் வருது, எதுக்கு அந்த மாதம் மட்டும் இவ்வளோ சூப்பராக செலிப்ரேட் பண்ணுறீங்க அப்படிலாம் பல கேள்வி நிறைய பேர் மனசுக்குள்ளே இருக்கும். அதுக்கு எல்லாத்துக்குமே இந்த வீடியோவில் பதில் இருக்குது. நீங்கள் ஃபஸ்ட் டைமாக எங்கள் சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆடி மாதம் வந்தாலே எல்லாருக்கும் ஞாபகம் வர்றது என்னென்னா ஆடி பதினெட்டாம் பெருக்கு தான். ஏன்னா பொதுவாக ஆடி பதினெட்டாம் பெருக்கு அன்னைக்கு வசதி படைச்சவங்கெல்லாம் தங்கம், வெள்ளி, வைரம், வைடூரியம்னு வாங்கி அம்மனுக்கு அலங்காரம் பண்ணி சாமி கும்பிடுவாங்க. அதே வசதி கம்மியாக இருக்கிறவங்க உப்பு, மஞ்சள், குங்குமம், வளையல், புது துணி இப்படி நிறைய வாங்கி அதையும் அம்மனுக்கு வச்சு வழிபடுவாங்க. அம்மனுக்கு எல்லாமே ஒன்று தான். பணக்காரங்க வைக்கிறது இல்லாதவங்க வைக்கிறதுலாம் விஷயமே கிடையாது. அவங்கவுங்க பண்ண பாவ புண்ணியத்துக்கு ஏற்ற மாதிரி அவங்கக்கிட்ட இருந்தால் அருள் கிடைக்கும். சரி, பொதுவாக ஆடி மாதம் வந்துருச்சுன்னா மழை நல்லா அடித்து ஊற்றும். அதனால் ஆறு, ஏரி, குளம் எல்லாமே நிறைஞ்சு வழியும். விவசாயிங்களுக்கு ஆறு நிறைஞ்சாலே சந்தோஷம் தானே. இதைத்தான் அப்போவே சொல்லியிருக்காங்க, ஆடி பட்டம் தேடி விதைன்னு. ஆடி மாதம் ஆறுலேருந்து தண்ணி நிறைஞ்சு வரும்போது முக்கியமாக இதில் காவேரி ஆற்றுலேருந்து நிறைஞ்சு தண்ணி வர்றதை பார்க்கறதுக்கு எல்லாருமே கோடான கோடி மக்கள் காவேரி ஆற்றை சுற்றி காத்திருப்பாங்களாமா. இந்த வருஷம் அதுக்கு முன்னாடியே தண்ணி வந்துடுச்சு. ஆடி மாதம் அன்னைக்கு காவேரி ஆறு நிறைஞ்சு வர்றதை பார்த்த விவசாயிகள் ரொம்ப மகிழ்ச்சியாக அவங்களோட உழவு வேலையை ஆரம்பிச்சிருவாங்களாம். சரி, வீட்டில் இருக்கிற நம்மளுக்கு என்ன வேலை அப்படின்னு கேட்டால் ஆடிப்பெருக்கு நாளில் கன்னிப்பெண்கள் எல்லாருமே அம்மனை கும்பிடும்போது நல்ல குணம் இருக்கிற கணவர் அமைவாங்கன்றது நம்பிக்கையாக இருக்குது. திருமணம் ஆன பெண்கள் குழந்தை பாக்கியம் வேண்டும்னா அம்மன் கிட்ட வழிபடுவாங்க. ஆடிப்பெருக்கு நாளில் முக்கியமான நிகழ்வே பெண்கள் தாலி கயிறு மாற்றிக்கிறது தான். ஏன்னா இதைத்தான் ஆடி பதினெட்டாம் பெருக்கு அன்னைக்கு பண்ணுவாங்க. ஏற்கனவே போட்டிருக்கிற கயிறில் இருக்கிற தாலி, முகப்பு இது எல்லாத்தையுமே கழட்டி புதுசாக ஒரு மஞ்சள் கயிறில் மாற்றி அதை அம்மன் முன்னாடி வச்சு கழுத்தில் போட்டுக்கிருவாங்க. இதுதான் மேலோட்டமாக சொல்ல போனால் கயிறு மாற்றுறது, தாலி பெருக்கிறதுன்னு கூட சொல்லுவாங்க. ஸோ இதை வந்து நல்ல நேரம் பார்த்து ஆடிப்பெருக்கு அன்னைக்கு பண்ணுவாங்க. இந்த வருஷம் நல்ல நேரம் இருக்கா, பண்ணலாமா வேண்டாமா அப்படின்னு கேட்டால் இந்த வருஷம் வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க ஜோதிடர்கள் எல்லாருமே. என்னங்க காலங்காலமாக ஆடிப்பெருக்கு அன்னைக்கு கயிறு மாத்துறது தானே வழக்கம், நீங்கள் என்ன வேண்டான்னு சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கான தெளிவான காரணத்தை சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. ஆடிப்பெருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷம் ஆகஸ்ட் மூணாம் தேதி சனிக்கிழமை வருது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகஸ்ட் மூணாம் தேதி சாயந்தரம் வரைக்குமே, அதாவது சாயந்தரம் நாலு ஐம்பத்தஞ்சு வரைக்கும் சதுர்த்தி திதி இருக்குங்க. ஏ அதுக்கப்புறம் தான் அமாவாசை திதியே ஆரம்பிக்குது. அதனால தான் இந்த வருஷம் ஆடிப்பெருக்கு அன்னைக்கு பெண்களை கயிறு மாற்றிக்கிற வேண்டாம் அப்படின்னு ஜோதிடர்கள் சொல்கிறாங்க. அப்படி கயிறு இந்த நேரத்தில் மாற்றிக்கும் போது குடும்பத்தில் பல பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லப்படுது. இதனால் இந்த வருஷம் தாலிக்கயிறு மாற்றிக்க கூடாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆடிப்பெருக்குக்கு பதிலாக அமாவாசைக்கு அப்புறமா வர்ற வளர்பிறையில் ஏதாவது ஒரு நல்ல நாளில் நல்ல நேரமாக பார்த்து நீங்கள் மாற்றிக்கிடலாம். அப்படி என்னதான் நாள் சரியில்லை, கயிறு மாற்றக்கூடாதுன்னு சொல்கிற அளவுக்கு என்ன பெரிய விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகஸ்ட் மூணாம் தேதி ஆடிப்பெருக்கு அன்னைக்கு சகுனி கரணம் வருது. இந்த கரணம் தான் ரொம்பவே முக்கியமாக பஞ்சாங்கத்தில் பார்க்கப்படுதுங்க. தாலிக்கயிறு மாற்றுறதை தவிர்க்கணும்னு சொல்கிறாங்க. மேலும் ஜோதிட சாஸ்திரங்களில் ரொம்ப முக்கியமாக பார்க்குறது வாரம், திதி, கரணம், நட்சத்திரம் மற்றும் யோகம், இந்த அஞ்சு தான் வந்து ஜோசியமும் ஜாதகமும் பார்க்குறவங்க ரொம்ப தெளிவாக பார்ப்பாங்க. அதை அடிப்படையாக வச்சு கணக்கிடுறதுனால தான் அதுக்கு மொத்தமாக பஞ்சாங்கம்னும் பேர் இருக்குது. இந்த அஞ்சு ரொம்ப முக்கியமானது தான். அதுலேயும் இந்த கரணம்னு சொல்லப்படுறது தான் ரொம்பவே முக்கியம். இதை ஏற்கனவே ஒரு பழமொழி மூலமாக குறிப்பிட்டிருப்பாங்க. என்னென்னா, கரணம் தப்பினால் மரணம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு அர்த்தம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கரணம் பார்க்காம செய்கிற எந்த ஒரு செயலுமே மரணத்தை விடையும் துன்பத்தை தர பதிலடி கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரியும் ஜோதிடம் பார்க்குறவங்களால நம்பப்படுது. இந்த வருஷம் ஆடிப்பெருக்கு சனி பகவானுக்கு உரிய நாளான சனிக்கிழமையிலையும் சகுனி கரணத்துலையும் வர்றதுனால இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷம் ஆடிப்பெருக்கு அன்னைக்கு சுபகாரியங்கள் எதுவுமே பண்ண வேண்டாம் அப்படின்னு ஜோசிய நிபுணர்களால் சொல்லப்படுது. அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆடிப்பெருக்கு அன்னைக்கு நீங்கள் கோயிலுக்கு போங்க, அம்மனை வழிபடுங்க, வீட்டிலையேமும் எல்லாமே சிறப்பாக பண்ணி வழிபடுங்க. ஆனால் நல்ல விஷயம் எதுவும் பண்ணுறதை தவிர்த்துருங்க. கயிறு மாத்துறதை வேறு ஒரு நல்ல நாளில் பண்ணிக்கோங்க அப்படின்னு ஜோசியங்கள் சொல்கிறாங்க. இதை வந்து ரொம்ப முக்கியமான நியூஸாக தோணுச்சு. ஏன்னா எல்லாருமே வந்துட்டு கண்ணை மூடிக்கிட்டு ஆடிப்பெருக்கு அன்னைக்கு கயிறு மாற்றிடலாம் அப்படிங்கிற முடிவோடு இருப்பாங்க. ஸோ அது வந்து தப்பான விளைவை கொடுத்துடக்கூடாது அப்படின்ற ஒரு அவேர்னஸ்க்காக தான் இந்த வீடியோ. ஜோசியத்து மேலேயும் ஆன்மீகத்து மேலேயும் நம்பிக்கை இருக்கிறவங்க இதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இல்லை எனக்கு அது மேலெல்லாம் நம்பிக்கை இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க உங்கள் மனசுக்கு எது சரின்னு படுதோ அதை பார்த்து பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா உங்களோட கருத்தை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணலாம். டாடா, பாபாய்.